இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு சட்னியை வந்து இதை மாதிரி அரைச்சி பாருங்கள். கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டு. சூடானோடனே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலையை சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துடலாம். வேர்க்கடலை வந்து நல்லா வறுப்பட்டு வரணும். இதே மாதிரி வேர்க்கடலை நல்லா கலர் மாதிரி வந்த பிறகு இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அதே எண்ணெயில் வந்து 2 பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து நீளமாக வெட்டி போட்டு வதக்கணும். வெங்காயம் வந்து ரொம்ப மெல்லிசாக வெட்டணும்னு கிடையாது, கொஞ்சம் கனமாகவே வெட்டி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்து கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகமும் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். லைட்டாக கலர் மாறணும், அவ்வளோதான். இப்போ வெங்காயத்து கூட வந்து ஒரு 4 பல்லு பூண்டையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து இந்த மாதிரி லைட்டாக கலர் மாறி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிட்டு இதில் தக்காளி சேர்க்கணும். தக்காளி வந்து பெரிய சைஸ் தக்காளி 2 தக்காளி பழுத்த தக்காளியை வெட்டி சேர்த்துருக்கேன். 2 பெரிய வெங்காயம்னா 2 தக்காளி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தக்காளியும் கொஞ்சம் லைட்டாக வதங்கி வந்த பிறகு ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூளையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். இனி இதில் வந்து கொத்தமல்லி இலை கொஞ்சம் நிறையவே சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு புதினா இலை டேஸ்ட்டு பிடிக்கும்னா ஒரு 5லேருந்து ஒரு 10 புதினா இலை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நான் இன்றைக்கி வந்து கொத்தமல்லி இலை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் வந்து வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை சேர்த்துடலாம். வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளியும் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு அதையும் இதுக்கு கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடணும். chutney வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ வந்து chutney அரைச்சாச்சு. அரைச்சதை வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றிடலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இனி இது அடுப்பில் வச்சு சூடாக்க தேவையில்லை. கடாயில் வந்து எண்ணெயை வச்சுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலையை நல்லா பொரிய விட்டுட்டு அதை சட்னியில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. chutney ரெடி ஆகிட்டுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.